பாரகருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வருவது ரொம்பவே சிறப்பு. திருஷ்டி தோஷங்களை போக்கிக் கொள்ள பலவிதமான பரிகாரங்கள் இருக்குது. அதை பற்றிய ஒரு தொகுப்பு தான் இந்த ஒரு பதிவு. முடிந்தவர்கள் இன்று இரவுக்குள் முடிந்த பரிகாரங்களை, அதாவது முடிந்த கண் திருஷ்டிகளை செய்து திருஷ்டிகளை போக்கிக் கொள்வது சிறந்தது. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை திருஷ்டி தோஷங்கள் விலக்கி கொள்ள சிறந்தது. அதிலேயும் அமாவாசை சிறந்தது. இரண்டும் சேர்ந்து வந்தது கூடுதல் சிறப்பு. என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி பல பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் வந்து வீட்டினுடைய நிலை வாசலில் பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய் மற்றும் எலுமிச்சம் கனி இதை வந்து நாம் ஒரு நூலில் கோர்த்து வீட்டினுடைய முன்பாகத்திலோ அல்லது நீங்கள் வியாபாரம் செய்கின்ற இடத்திலோ கட்டி தொங்க விடுவது ரொம்ப சிறந்தது. அடுத்து வந்து ஒரு தட்டில் சிகப்பு தண்ணீரை கலந்து கொண்டு குங்குமம் ஊற்றி, குங்குமம் போட்டு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துட்டு அதில் வந்து கற்பூரம் வச்சு வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தால் அவங்களுக்கு நாம் அதை சுற்றிட்டு அதை வந்து 3 ரோடுகள் கூடுகின்ற இடத்துல கொட்டுவது ரொம்ப சிறந்தது. குழந்தைகள் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நாம் செய்தோம் அப்படின்னா அவர்களுக்கு கண் திருஷ்டிகள் என்பது நீங்கும். குழந்தைகளுக்கு பொதுவாக சீக்கிரமாக கண் திருஷ்டி அப்படின்றது வந்து வரும். இந்த மாதிரி செய்யும்போது நீங்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நாம் ஒரு கைப்பிடி அளவு உப்பு, அதிலேயே காய்ந்த மிளகாய் கையில் வந்து எடுத்துக்கணும். இடது கையில் வீட்டினுடைய நிலைவாசலுக்கு வெளியில் நின்றுட்டு கிளாக்வைஸ் 3 முறை, ஆன்டி கிளாக்வைஸ் 3 முறை, மேலிருந்து கீழாக 3 முறை வந்து நாம் சுற்றிட்டு அதை வந்து எரிகின்ற அடுப்பில் வந்து முன்காலங்களில் போடுவாங்க. இப்போ எரிகின்ற அடுப்பு கிடைக்காது. அதனால் நாம் சாம்பிராணி தூபம் போடுறோம் இல்லையா, அதில் நெருப்பை வந்து கொளுத்திட்டு, எப்படி நெருப்பு வந்து நாம் அதில் எரிய வைக்கிறது அப்படின்னா, கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அதை வந்து எரிய வச்சு அதில் போடுவது சிறந்தது. அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல போடுவது ரொம்ப சிறந்தது. அடுத்து இன்றைய தினம் யாராவது ஒருவரை வீட்டிற்கு வரவழைச்சு நம்ம வந்து பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சங்கனி இவற்றை சுற்றி போடுவது ரொம்பவே சிறப்பானது. அது தவிர இன்றைய தினம் வந்து நாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம், சாதம் வடித்து கொஞ்சம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு கொஞ்சமாக அதில் மஞ்சள் கலந்து ஒரு சாத உருண்டை, குங்குமம் கலந்து ஒரு சாத உருண்டையை வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி கருப்பு கலர் சாத உருண்டையை நாம் எடுத்துக்கணும். கருப்பு கலர் சாத உருண்டைக்கு நாம் எங்கே போகிறது அப்படின்னா, இப்போ வந்து கலர் பொடி விற்குது, அதை வந்து நாம் வாங்கி கூட அதில் கலந்து நாம் ஒரு உருண்டை மாதிரி செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா அடுப்பு கறி இருக்கு இல்லையா, அதை வந்து பொடி செய்து அதை வந்து அந்த சாதத்தில் கலந்து நாம் எடுத்துக்கலாம். இப்படி 3, அதாவது கருப்பு, சிகப்பு, மஞ்சள். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் மஞ்சள் இருக்குது, மஞ்சள் உருண்டை செய்துக்கலாம். குங்குமம் இருக்குது, அப்படியே வெள்ளை உருண்டை, வெறும் சாதம். இது வந்து ரொம்ப ஈஸி. அடுப்பு கறிக்கெல்லாம் தேடுவது ரொம்ப கஷ்டம். இந்த மூணுத்தையும் நம்ம தயார் பண்ணி வீட்டுக்கு நிலைவாசலுக்கு வெளியில் வந்து சுற்றணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே இடதுபுறம் 3 முறை, வலதுபுறம் 3 முறை, மேலிருந்து கீழாக 3 முறை, எல்லாத்துக்குமே அப்படி தான். இந்த மாதிரி 3 உருண்டைகளையும் தனித்தனியாக நாம் சுற்றணும். ஒரு உருண்டையை சுற்றிட்டு தட்டில் வச்சுக்கணும், அதே தட்டில். அதே மாதிரி 2 உருண்டையும் சுற்றிட்டு அதில் வச்சுட்டு 3 ரோடுகள் கலக்கின்ற இடமோ அல்லது கால்படாத இடத்துலையோ போட்டுட்டு கை காலெல்லாம் அலம்பிட்டு கண்கள் எல்லாத்தையும் நாம் வந்து கழுவிக்கொண்டு நம்ம வீட்டுக்கு வருவது ரொம்பவே சிறந்தது. அடுத்து ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் நல்லா வந்து உங்களுக்கு அது திருஷ்டியை கழிப்பதற்கு உபயோகரமாக இருக்கும். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது கடுகு. இந்த கடுகுல 2 விதம் இருக்குது, வெண்கடுகு, கருப்பு கடுகு இல்லையா? இந்த கருப்பு கலரில் இருக்கக்கூடிய கடுகு தான் வந்து அது கொஞ்சம் கருப்பாக இருக்காது, ப்ரௌனிஷாக இருக்கும். அந்த கடுகு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். அதை வந்து ஒரு சிட்டிக்கை எடுத்துக்கோங்க. சிட்டிக்கை அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய கட்டை விரல், அடுத்து வந்து கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மீதி 2 விரல்கள், மொத்தம் 3 விரல்கள் எடுத்து அந்த கடுகு நாம் எடுக்கிறோம் இல்லையா, எவ்வளவு வருதோ அது, இதற்கு ஒரு சிட்டிக்கை அப்படின்னு பேர் இல்லையா? அதை எடுத்து வீட்டில் வந்து ஒவ்வொரு அறையாக நம்ம சுற்றணும். அதாவது ஒரு அறையினுடைய நிலைவாசல் இருக்கும், அங்கே சுற்றணும். இன்னொரு அறையினுடைய நிலைவாசல், ஒரு பெட்ரூமோ 2 பெட்ரூமோ, சமையல் ரூம், பூஜை அறை, இந்த மாதிரி சுற்றிட்டு மறுபடியும் நிலைவாசலுக்கு போயிட்டு சுற்றிட்டு நாம் வந்து தூபம் போடுறோம் இல்லையா, தூபக்கால், அதாவது சாம்பிராணி தூபம். அதில் வந்து இந்த தேங்காய் கொட்டாங்குச்சி, சரடு அப்படிலாம் சொல்லுவாங்க, சரட்டை அப்படிலாம், அதை வந்து நல்லா எரிய வச்சுட்டு அதில் போட்டோம் அப்படின்னா அந்த கடுகு வந்து நல்லா வெடிக்கும். வெடித்து ஒரு விதமான வாசனை வரும். அந்த வாசனை வந்தது அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வந்து திருஷ்டி இருக்குது அப்படின்னு அர்த்தம். வாசனை வரலை அப்படின்னு சொன்னாக்கா திருஷ்டி இல்லை அப்படின்னு அர்த்தம். இதை வந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த வாசனை வர்றது வராது இருக்கிறது இதெல்லாம் எங்களால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னா அந்த எரிகின்ற நெருப்பில் வந்து நீங்கள் போடலாம். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக திருஷ்டி என்பதே வந்து வீட்டிற்கு இருக்காது, வீட்டில் இருக்கின்ற நபர்களுக்கும் இருக்காது. கண்டிப்பாக இன்றைய தினம் வந்து மேற்சொன்ன இந்த திருஷ்டி பரிகாரங்களை வந்து செய்யுங்க.
ஏன் அப்படின்னா அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையோடு இருக்கின்ற காரணத்தினால இந்த மாதிரி செய்வது சிறந்தது. இந்த மாதிரி எல்லாம் திருஷ்டி சுற்றிட்டு வீட்டுக்கு வெளியில் போடுறதோ ரோட்டில் போடுறதோ செய்வாங்க. நாம் வெளியில் போவோம் வருவோம். இந்த திருஷ்டிகளை எல்லாம் நாம் வந்து கால் வந்து செருப்பு தான் போட்டுட்ருப்போம், இருந்தாலும் அதை மெரிப்போம். வீட்டுக்கு வந்த உடனே நமக்கு உடல்நிலை சரியில்லாமல் போவது இந்த மாதிரியெல்லாம் ஏற்படும். அதனால தான் முன்காலத்தில் பார்த்திங்கன்னா வெளியில் போயிட்டு வீட்டிற்கு வரும்போது வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க. வெளியிலேயே வந்து கிணறு இருக்கும் அல்லது வந்து குழாய் இருக்கும். கால் கைகளெல்லாம் வந்து அலம்பிட்டு தான் வீட்டுக்குள்ளே வருவாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த நிலையே வந்து மாறிடுச்சு. ஆனால் அந்த நிலையை வந்து நாம் கடைபிடிக்கணும். ஏன்னா திருஷ்டி தோஷங்கள் அப்படின்றது வந்து பொல்லாதது. அதனால் வந்து நமக்கு உடல்நிலை சரியில்லாமல் வரும், மனநிலை சரியில்லாமல் போகும், நிதி நிலைமைகள் மாற்றம் ஏற்படும், வீட்டில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும், குழந்தைக்கு திருஷ்டி ஏற்பட்டால் அந்த குழந்தை எப்பொழுதும் அழுது கொண்டே இருக்கும். இப்படி பிரச்சனைகளெல்லாம் இருக்கும். அதனால் நம்மையும் நம் வீட்டையும் அடிக்கடி கிளென்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி திருஷ்டி சுற்றி போடுறதின் மூலமாக அது எல்லாமே கிளென்ஸ் ஆகிடும். வெளியிலேருந்து வரும்போது கால்களை அலம்பி கொண்டு வருவதும் கூட மிகவும் சிறந்தது. இன்றைய தினம் சிறப்பு மிக்க நாள் அப்படின்றதுனால திருஷ்டி பரிகாரங்கள் பலவற்றை சொல்லியிருக்கிறேன். உங்களால் எது முடியுமோ அதை வந்து நீங்கள் இன்றைய தினம் மாலையோ அல்லது இரவுக்குள்ளேயே நீங்கள் வந்து செய்து முடிச்சிடுங்க. இதன் மூலமாக வீட்டில் இருப்பவர்களுக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், பரஸ்பரமான ஒரு சந்தோஷம், பேச்சுவார்த்தை, மன நிம்மதி எல்லாமே ஏற்படும். மற்றும் ஒரு அரிய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.